Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பொரியை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு கப் பொரி எடுத்துக்கலாம். அந்த பொரி முங்குற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி அந்த பொரியை முதல்ல ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அலசி எடுத்துகிட்டு திரும்ப தண்ணியை ஊற்றி அது ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ இதை வந்து நம்ம ஊற வச்சு அலசி ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை நல்லா ஊறிடுச்சு. இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா நம்ம வடிகட்டிட்டு அந்த பொரியை எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளால் மசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு கையாலேயே மசித்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம என்னென்ன ஆட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் ரவை, 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 1.5 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம வேக வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கை வேக வச்சு அதை மசித்து இதோடு ஆட் பண்ணிக்கலாம். துருவின கேரட், பொடியாக கட் பண்ண வெங்காயம், ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை. இது கூடவே நம்ம தேங்காய் பூ இருந்ததுன்னா தேங்காய் பூவும் ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. இப்போ காரத்துக்கேற்ப மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலை, சீரகம், சோம்பு, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து இது கூடவே கொஞ்சம் வாசனைக்காக கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணால் போதும். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கையால் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம தண்ணி ஆட் பண்ணணுன்ற அவசியம் இருக்காது. அந்த பொரியில் இருக்கிற ஈரமும் உருளைக்கிழங்கு எல்லாமே சேர்த்து இருக்கிறதுனால வெங்காயம் நமக்கு தண்ணி ஆட் பண்ணுற அவசியம் இருக்காது. எல்லாத்தையுமே ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடாக இருக்கிற எண்ணெயை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா நம்ம வந்து கலந்து எடுத்துக்கலாம். இப்போ மாவு பார்த்திங்கன்னா கரெக்டாக நமக்கு பிடிக்கிற அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் பிசைஞ்சு எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உங்களுக்கு எந்த ஷேப்பில் நீங்கள் போடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஷேப்பில் நீங்கள் வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நமக்கு ஈஸியாக உருட்டுறதுக்கு வரும். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இதை சூடாக இருக்கிற எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்குவோம். எண்ணெய் எவ்வளோ ஊற்றிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். போட்டதும் உடனே நம்ம கரண்டி ஆட் பண்ணாமல் கொஞ்சம் நேரம் வேக விட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அதை திருப்பி விடுங்க. ஈவனாக திருப்பி விட்டு எல்லாமே நல்லா ஒரே பக்கம் ஒரே மாதிரி கலர் வந்ததும் எண்ணெயிலேருந்து எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான். சூப்பரான கிறிஸ்பியான evening time tea time snacks recipe ready ஆகிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு வெளியே சூப்பராகவும் இல்லை சாஃப்டாகவும் இருக்கும். சாஸ் ஆட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.